வணக்கம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிகிறதுக்கு இன்னும் சில வாரங்கள் தான் இருக்குது. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தையும் வரவேற்க நம்ம தயாராகிட்டே இருக்கிறோம். இந்த மாதிரி நியூ இயர் வரும்போது நிறைய ரெசல்யூஷன்ஸ் எடுப்போம், உறுதிமொழிகள். அதாவது நான் இந்த விஷயங்கள் நான் பண்ண மாட்டேன், இந்த விஷயங்கள் நான் பண்ண போகிறேன், அந்த மாதிரி ஒரு பெரிய லிஸ்ட்டே வச்சுருப்போம். அதில் நம்ம முக்கியமாக ஒன்று வைக்கணும். அது என்ன அப்படின்னா பணம் சேமிக்கிறதும் முதலீடு பண்ணுறதும். ஏன்னா இன்னைக்கு வந்து நமக்கு வந்து வயசு இருக்கும்போது, நமக்கு ஒரு தொழில் வேலை இருக்கும்போது நம்மளால் காசு வந்து சம்பாதிக்க முடியும், அதை வந்து ரொம்ப சந்தோஷமாக செலவழிக்க முடியும். ஆனால் ஒரு இருபது வருடங்கள் கழித்து பா பார்க்குறீங்க அப்படின்னா உங்களோட ரிட்டையர்மெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை இருக்காது, உங்கள் உடம்புல ஸ்ட்ரென்த் இருக்காது. அப்போது நம்ம கையில் காசு இல்லைன்னா நம்ம யார்கிட்டையாவது போய் கையேந்தி தான் நிற்க வேண்டிய நிலமையில இருப்போம். அப்போது அதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னா நம்மளோட இந்த சின்ன ஏஜ்லேயே வந்து நம்ம வந்து பணத்தை சேமிக்கிறதுக்கு வந்து கற்றுக்கணும். அதை வந்து டிசிப்ளின்டாக அதை வந்து கண்டினியூ பண்ணணும். சரி, இந்த வீடியோவில் இந்த பணத்தை எப்படி வந்து நம்ம சேமிக்கலாம் நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு சில டிப்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். முதல் சேமிப்பு திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேலண்டர் சேவிங்ஸ். அதாவது இது ரொம்ப சிம்பிளானது தான். இப்போ வந்து உங்களுக்கு என்ன டேட் இருக்கோ இன்றைக்கி அந்த டேட்டுக்குரிய காசை வந்து நீங்கள் வந்து சேமித்து வைக்கணும். அதாவது இப்போ இன்றைக்கி ஒன்றாந்தேதினா ஒரு ரூபா, ரெண்டாம் தேதினா ரெண்டு ரூபா, மூணாம் தேதினா மூணு ரூபா, இந்த மாதிரி வந்து அந்த மாதம் முழுக்கவே வந்து முப்பதோ முப்பத்தோரு நாட்கள் இருக்குதோ அது வரைக்கும் வந்து முப்பது நாள்னா நீங்கள் முப்பது ரூபா இந்த மாதிரி நீங்கள் சேமிச்சுட்டே வரணும். இப்படி சேமிச்சுட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துல முப்பத்தோரு நாள் இருக்குது அப்படின்னா உங்களோட சேவிங்ஸ் எவ்வளோ வந்திருக்கும்னா நானூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபாய் இருக்கும். அதை ரவுண்டாக வந்து நம்ம ஐநூறு ரூபாய் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ இந்த மாதிரி சேமிக்கும் போது நீங்கள் வந்து ஒரே டைமில் பெரிய காசு போடாமல் ஒரு சின்ன சின்ன காசாக போட்டுகிட்டே இருக்கும்போது இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அப்போ ஒரு மாதத்துக்கு ஐநூறுரூவா அப்படின்னு அப்ராக்சிமேட்டாக போட்டாலுமே வந்து உங்களுக்கு பன்னிரெண்டு மாதங்கள் பார்த்தீங்கன்னா உங்களால் ஆ ஆறாயிரம் ரூபாய் சேமிக்க முடியும். அடுத்த சேமிப்பு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்படியும் டெய்லி வந்து ஏதாவது கடைகளில் ஜாமான் வாங்க தான் செய்வோம். மளிகை பொருட்களாகட்டும், இல்லை காய்கறிகள், பழங்கள், இல்லைன்னா வீட்டுக்கு கீரை கொண்டு வருவாங்க, பூ கொண்டு வருவாங்க, இல்லைன்னா பெட்ரோல் ஃபில் பண்ணுவாங்க, ஹஸ்பண்ட் வந்து வெளியில் போய் டீ காஃபி குடிப்பாங்க. இந்த மாதிரி பலவித இடங்கள்ல வந்து நமக்கு வந்து சில்லற காசு சேரும். அதாவது மிச்ச காசும் வரும். நூறுரூபா கொடுத்தா அதில் ஒரு ரூபா ரெண்டு ரூபாயும் கிடைக்கும், அதே நேரம் பத்து ரூபா இருபது ரூபா அந்த மாதிரி மிச்ச காசு கிடைக்கும். ஸோ அதை கொண்டு வந்து வந்து நம்ம டேபிளில் போடுவாங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு இடத்துல வைப்பாங்க. அந்த மாதிரி சில்லற காசு எல்லாமே வந்து வேறு எதுக்கும் செலவழிக்காமல் அதை நீங்கள் பார்த்த உடனே எடுத்து ஒரு சேமிப்பாக நீங்கள் வந்து சேமிக்க ஆரம்பிச்சிடணும். இந்த மாதிரி நீங்கள் சேமிக்கும் போது ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு நாளைக்கு முப்பத்தைந்து ரூபாய் உங்களுக்கு இந்த மாதிரி சில்லற காசுகளாக கிடைச்சாலே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஆயிரம் ரூபாய் நீங்கள் வந்து சேமிக்கலாம். இப்படி மாதா மாதம் சேமிச்சுட்டு வந்தாலே வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து நீங்கள் பன்னெண்டாயிரம் ரூபாய் சேமிக்கலாம். அப்போ முதல் சேமிப்பு திட்டத்தில் நமக்கு ஆறாயிரம் ரூபாய் கிடைச்சிது, இந்த சேமிப்பு திட்டத்தில் பன்னெண்டாயிரம் ரூபாய் கிடைச்சிருக்கு.
அப்போ இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய் நம்மளால் சேமிக்க முடியும். மூணாவது சேமிப்பு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம காயினை வந்து சேமித்து வைக்கலாம். அதாவது இப்போ ஒரு ரூபாய் காயின் தனியாக, ரெண்டு ரூபாய் காயின் தனியாக, ஐந்து ரூபாய், பத்து ரூபாய் இந்த மாதிரி காயின் எல்லாமே தனித்தனி பாக்ஸில் வந்து சேமிச்சுட்டே வரலாம். இது வந்து நம்ம நம்மளும் பண்ணலாம், அதே நேரம் நம்ம குழந்தைங்கக்கிட்டையும் கொடுத்து பண்ணால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அவங்க வந்து பண்ணுவாங்க. அப்போ அவங்களுக்கும் சேமிப்பு பற்றி அவங்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு வரும். இந்த மாதிரி பண்ணிகிட்டே வந்தாலே வந்து ஒரு மாதத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு ரூபாய் வந்து கண்டிப்பாக வந்து மினிமம் சேமிக்கலாம். இதுலேயும் வந்து பன்னெண்டு மாதம் சேமிச்சிங்கன்னா ஒரு ஆறாயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்போ மொத்தமாக பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம பதினெட்டாயிரம் ரூபா வந்து சேமிச்சிருக்கோம். இது வந்து கூட ஒரு ஆறாயிரம் ரூபாய் சேமிக்கலாம். அப்போது இருபத்தி நாலாயிரம் ரூபாய் நம்மளால் சேமிக்க முடியும். சரி, அடுத்தது நாலாவது சேமிப்பு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நமக்கு கையில் வந்து காசு வரும்போது புது நோட்டுகள், அதாவது புது தாளாக இருந்துச்சுன்னா அதை வந்து எடுத்து உடனே ஒரு பாக்ஸில் சேமிப்பாக வச்சிடணும். புது தாளை வந்து நம்ம வழக்கமாகவே வந்து அதை வந்து செலவழிக்கிறதுக்கு ரொம்ப யோசிப்போம், இது ரொம்ப நல்லா இருக்கே, அழகாக இருக்கே அப்படின்னு. ஸோ அப்போ அதை வந்து எடுத்து சேமிப்பாக மாற்றி வச்சிடணும். இதுவுமே நம்ம குழந்தைங்க கிட்ட கொடுத்தோன்னா இன்னுமே ரொம்ப சந்தோஷமாக அதை எடுத்து பத்திரமா எடுத்து வைப்பாங்க. இந்த மாதிரி எப்பப்போ புது காசு கிடைக்குதோ அதெல்லாம் எடுத்து நீங்கள் வந்து பாக்ஸில் போட்டுகிட்டே வந்தீங்கன்னா இதுலேயும் கூட நீங்கள் வந்து ஒரு மினிமம் ஐநூறு ரூபாய் மாதம் சேமிக்கலாம். அப்போ இதுவுமே வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் உங்களுக்கு சேமிப்பாக கிடைக்கும். அப்போ ஆல்ரெடி நம்ம இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சேமிச்சிருக்கோம். இது வந்து கூட ஒரு ஆறாயிரம் ரூபாய். அப்போது முப்பதாயிரம் ரூபாய் உங்களால் வருஷத்துக்கு இந்த சேமிப்பு முறைகளை ஃபாலோ பண்ணி சேமிக்க முடியும். அடுத்தது ஐந்தாவது சேமிப்பு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வார சேமிப்பு. அதாவது ஆல்ரெடி நம்ம கேலண்டர் சேவிங்ஸில் தினம் சேமிப்பை பார்த்தோம். இது வந்து வாரம். அதாவது இன்னைக்கு வந்து திங்கட்கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கள் பத்து, செவ்வாய் இருபது, புதன் முப்பது, வியாழன் நாற்பது, வெள்ளி ஐம்பது, சனி அறுபது, ஞாயிறு எழுபது. இந்த மாதிரி டெய்லி பத்து, இருபது, முப்பது இந்த மாதிரி சேர்த்துட்டே வந்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு இருநூத்தி எண்பது ரூபாய் நம்மளால் சேமிக்க முடியும். இதே இது வந்து நாலு வாரத்துக்கு இதே காசு எடுத்து வச்சிங்க அப்படின்னா ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் வந்து ஒரு மாதத்துக்கு நம்மளால் சேமிக்க முடியும் இந்த வார சேமிப்பு மூலமாக. இந்த மாதிரி வார சேமிப்பு பண்ணி ஒவ்வொரு மாதமும் சேமிச்சிங்க அப்படின்னா பன்னெண்டு மாதங்களில் வந்து உங்களால் வந்து பதிமூணாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய் வந்து இந்த மாதிரி சேமிக்க முடியும். அப்போ நம்ம இதுக்கு முன்பாகவே முப்பதாயிரம் வந்து சேமித்து வைத்திருக்கோம். அது கூட இந்த பதிமூணாயிரத்தி நானூற்றி நாற்பதும் சேர்ந்ததுன்னா நாற்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய் வந்து நமக்கு சேவிங்ஸாக கிடைக்கும். இதெல்லாம் வந்து ஒரு மினிமமாக நம்மளால் சேர்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறது. இது மாதிரி நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ராவாக வந்து இந்த பழைய நான்கு சேமிப்பு முறைகள்லையும் வந்து எக்ஸ்ட்ராவாக சேமிச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களால் ரொம்ப ஈஸியாகவே வந்து ஒரு வருடத்திற்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து சேமிக்க முடியும். அப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்த இந்த ஐந்து சேமிப்பு முறைகளில் நீங்கள் என்ன வந்து இப்போ நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் எதுவுமே நம்ம நீங்கள் பண்ணலன்னாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து கண்டிப்பாக இதில் ஒன்று ரெண்டாவது நான் வந்து சேமிப்பு வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு வந்து நம்ம மைண்டில் வந்து யோசிச்சுட்டு பண சேமிப்போடு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தை தொடங்குவோம். நன்றி.